பூனைக்கு மெத்த பாவம், ரொம்ப சொகுசு அதுக்கு. வெற்றி வேர் செடியை வந்து நல்லா இப்படி இப்படி மடக்கி போட்டு இதில் வந்து படுத்துக்குது. அவ்வளோ சில்லுன்னு இருக்கு போல இருக்கு இதுக்கு. இன்னைக்கு முல்லைப்பூ பறிக்கலாம். மழை பெஞ்சதில்ல, அதுக்கு செம்மையாக வந்திருக்கு. நல்லா பெரிய பெரிய மொக்கா இருக்கு, பறிச்சுக்கலாம். ஒரு அரை முழம் பூ கிடைக்கிது. சாமி போடுறதுக்கு பூவுக்கு பஞ்சமே இருக்கிறதில்ல. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாசனை மிஸ் ஆகாமல் கிடைச்சிருச்சு சாமிக்கு. எல்லா செடியிலையும் பூ, இந்த செடியிலையும் பூ. இந்த மழை தண்ணிக்கு செத்து போன செடிக்கு கூட மறுபடியும் உயிர் கிடைச்சிருது. அந்த அளவுக்கு அதில் நியூட்ரிஷனாக இருக்கு போல இருக்கு மழை தண்ணிக்கு. மனுஷன் குடித்தாலும் அப்படி தான் இருக்கும். நம்மளும் மழை தண்ணின்னு பயந்துக்கிட்டு ஓடணுக்கா ஓடுவோம். ஐயோ மழை தண்ணி குடித்தா ஜுரம் வரும், சளி பிடிக்கும் அப்படின்ட்டு. அத்தனை எதிர்ப்பு சக்தியும் மழை தண்ணியில தான் இருக்கு போல இருக்கு. எவ்வளோ மொக்கு கொத்தா வச்சிருக்காரு. பறிக்காம விட்டுட்டா வேஸ்ட்டாக காலையில் மலர்ந்துக்கிட்டு வாசனை பூரா போயிட்டு அது எதுக்குமே யூஸ் இருக்காதில்ல. கட்டவும் முடியாது. பறிச்சுட்டு போய் சும்மா ஒரு பேருக்கு சாமி கிட்ட போடல. மற்றபடி அந்த அளவுக்கு முல்லைப்பூவினுடைய அந்த வாசனை தன்மையெல்லாம் போயிடுது. இருக்கு இன்னும் அந்த செடியில் இருக்கு, பறிப்போம்.
ஒரு கொஞ்சம் பூன்னா கூட அது என் வீட்டு பூ, என் தோட்டத்து பூ, நான் வளர்த்த செடியில் பூத்த பூ. ஒரு எனக்கு இதை பதிவு பண்ணி வைக்கணுன்ட்டு இன்ட்ரெஸ்டாக அதனால போவேன், வீடியோ எடுக்கிறேன். இஷ்டம் இருக்கிறவங்க பாருங்க, இல்லாதவங்க விட்டுருங்க, நோ ப்ராப்ளம். மழை பெஞ்சதுக்கு இந்த செடிங்கெல்லாம் பூக்கள் எவ்வளோ வச்சிருக்கு பாருங்க. காலையில் பார்த்தா அவ்வளோ பூ இருந்திருக்கும், சூப்பராக இருந்திருக்கும். இன்னும் பிரமிக்கக்கூடிய அளவுக்கு இந்த பூங்க எத்தனை விதமான பூக்கள் இருக்குது, கண்குள்ள காட்சியாக இருக்குது. என்னோட சேனல்லேயே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பூக்களை ஃபுல்லாக என்னென்ன பூக்களோ பிடிச்சி போட்டு வச்சுருக்கேன். விருப்பம் பூ பூ மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதெல்லாம் போயிட்டு பாருங்க. நானே பூ பைத்தியம்தான், அதனால தான் அதை பிடிச்சி போட்டிருக்கேன். விட்டால் மொத்தம் பூச்செடி தான் வைப்பேன் நான். அவ்வளோ பூ பைத்தியம் எனக்கு. வாசனை இருக்கணும், ஆனால் வாசனை இல்லாத பூவெல்லாம் வளர்க்குறதுக்கு எனக்கு பிடிக்காது அந்த அளவுக்கு. ஒவ்வொன்றுத்தையும் ஒரு ஒரு இதில் வச்சுருக்கேன். இதை மாதிரி வெள்ளையே வச்சுட்டு இதில் மொத்த வாசனையும் நிறச்சி வச்சிருக்கு கடவுள். கலர் கலராக வச்சிருக்க பூவிலெல்லாம் வாசனையே கிடையாது. என்ன செய்யறது? ஆனால் பகிர்ந்து பகிர்ந்து கடவுளுக்கு கொடுத்து வச்சிருக்கு. நீ நீ கலரில் ஜோராகிரு, நீ வாசனையில் ஜோராகிரு, மக்கள் அப்பதான் உன்னை விரும்பி வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கடவுள் படைப்புல அப்படிலாம் வச்சிருக்கு பாருங்க. ஒரு வாழை செடி வச்சிருக்கேன்.
இது ஒரு பூச்செடி. இதுதான் அந்த காலத்துலலாம் இருந்தது. சரியான வாசனை இருக்கும். மாடியெல்லாம் கொஞ்சம் கச்சா முச்சா அப்படிதான் இருக்கும். ரணக்கல்லி செடி பாருங்க, ரணக்கல்லி என்ன அழகா வந்துருக்கு. பூ வச்சிரும் இப்போ. என்னோட முருங்கை மரம் கேக்டஸ் வச்சிருக்கேன். கேக்டஸ் இந்த இந்த கேக்டஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதனுடைய முள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்தா பயப்படுற அளவுக்கு இருக்கும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா. இங்கே பாருங்க, இத்தனோட்டு குட்டி செடி இப்போதான் இதுல இருந்தே அது முளைச்சி வந்தது, விதையில இருந்து. கேட்டிங்களா? காய் வைக்காது, ஆனால் அது அதனுடைய திறமையை அதனுடைய தரத்தை ப்ரூவ் பண்ணுது. நான் காய் வைப்பேன். பெண் மகள் பெண் மகள் இவள். இங்கே ஒரு செடி இருக்கு பாருங்க, அதே மாதிரி விதையில இந்த ஒரு தொட்டிலே ரெண்டு செடி. அதை சாப்பிட்டு நம்ம வந்து பழம் ஒன்று ரெண்டு விதை இருக்கிறது கொண்டாந்து போடுறது. அதில் முளைச்சி வந்துருச்சு. இது முருங்கை செடி வச்சுருக்கேன். இதில் அது என்னைக்கா வைக்கிறது கீரை தான் பறித்து பறித்து சாப்பிட்டுருக்கேன். ரெயின் லில்லி பாருங்க, மழை பெஞ்ச உடனே பிங்க் கலர் வருது. அதை விதைத்து ஒரு பூ பூத்துட்டு அது காஞ்சிட்டு இத்தனை விதை இருக்குது அதில். எத்தனை விதை எனக்கும் தெரியாது. பன்னெண்டு மூணு சொலை இருக்கும். அது இந்த மூணு சொலை இருக்கும். அதுலேயே ரெண்டு கிளிப்பு இருக்கும், கொய்யா கிளிப்பு மாதிரி. அதில் ஒன்று ஒன்றுத்துலேயும் ரெண்டு ரெண்டு இருக்கு போல இருக்குது. முன்ன பன்னெண்டு விதை அதுலேயே வந்து வேஸ்ட்டாக ரெண்டு போச்சு. அதெல்லாம் இது கூட முளைக்குமா இல்லை தெரியல. இது முளைக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரெயின் லில்லியோட விதை. ரோஜா செடி கட்டிங்ஸ் துளிர் வந்துட்டு இருக்கு பாருங்க, பன்னீர் ரோஸ் கட்டிங்ஸ். இன்னும் மல்லிப்பூ பறிப்போம். மல்லி அங்கங்க நல்லா இருக்கு. இப்போ சீசன் கிடையாதுல்ல, சும்மா அப்போ வராத துளிர்லாம் இப்போ துளிர்த்து ஒரு ஒரு பூ வச்சிட்ருக்கு. இதுதான் இன்றைய பூக்கள்.